இல்லையோ இல்லையோ. அதனாலதான் மதி நிறைந்த நன்னாள்ங்கிறதை பகவத் விஷயமாகிற அறிவு வளர்ந்திருக்கிற நன்னாள் மதி நிறைந்த நன்னாளால். பூர்ணச்சந்திரன் தேயறார், ஆனா பகவத் சம்பந்தம் பெற்றுட்டா தேயவே மாட்டார். இதையும் ஆழ்வான் ரொம்ப ஆச்சரியமா ஒரு பாசுரத்தாலே சாதித்தார். சம்போ ரம்போ ருகமுக சசாங்கா சகாசன் சசாங்க சகாங்கா குர்வன் சேவாம் வரத விகலோ விருத்தஹீன சுவக்ரஹ பகவன் த்வத்பாதாப்ஜே பிரியமக நகச்சத்மநாஸ்ரித்ய நித்யம் சத்விருத்தோபூத் சச்ச தசகுண புஷ்கலோ நிஷ்கலங்கா. ஒரு நீண்ட ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துல ரொம்ப ஆச்சரியமான கற்பனை. சந்திரனை நாம் எப்படி பார்த்திருக்கோம்? சந்திரன் பிறை சந்திரனாய் ருத்ரனுடைய முடியோடு சம்பந்தப்பட்டவர். கூரத்தாழ்வான் அதைத்தான் தெரிவிக்கிறார். முதல்ல பரமசிவனாருடைய தலையில இருந்தே நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டார். அதுக்கப்புறம் இப்ப கண்ணனுடைய திருவடிகளை ஆசிரியிச்சுட்டார். கஷ்டமெல்லாம் விலகி போச்சான். ஏற்கனவே கஷ்டம் இருந்தது, இப்ப கஷ்டம் விலகித்து. என்ன கஷ்டம்னு பார்ப்போம். சம்போ ரம்போ ருஹ முக சசாங்கா சகாசன் சசாங்க சஹங்கா. அங்கம்னா அடையாளம். எப்ப சந்திரனிடத்துல பார்த்தாலும் ஒரு கருப்பு திட்டு இருக்கும் இல்லையோ, அதான் அவரிடத்துல இருக்கிற தோஷம். அதை அங்கம் தோஷம்னு சொன்னார். கருப்பு திட்டோடே இருக்கிறீர், இது முதல் குற்றம். அவர் ஏது அதனால ஆச்சுன்னா சம்போ ரம்போ சம்பு பரமசிவனார், பரமசிவனாருடைய சம்பந்தம் பெற்று விருத்தஹீன சுவக்ரஹ குருவன் சேவாம், அவருக்கு கைங்கரியமே பண்ணிட்டு இருந்தீர், அதனால நிறைய கஷ்டப்பட்டீர். இப்ப பகவானுடைய திருவடிகளை ஆசிரியித்து கஷ்டம் போயிடுத்து. எப்படி போச்சுன்னால், ஏற்கனவே சந்திரனா அவர் இருக்கும்போது அழுக்கு இருந்தது. ரெண்டாவது ஆபத்து, வளைஞ்சு கோடா இருப்பார், நேர்கோடா இருக்க மாட்டார். மூணாவது ஆபத்து, உடஞ்சு போயிட்டார், பூர்ண சந்திரனா இருக்க மாட்டார். அப்ப பூர்ண சந்திரனாகவும் இல்லை, ஒத்த கோடா நேர்கோடாகவும் இல்லை, அழுக்கு திட்டு வேற இருக்கு. இது எல்லா ஆபத்தும் ஏற்கனவே இருந்தது. சந்திரன் பார்த்தாரே, இது எத்தனை நாள் இதே போல நாம சிரமப்படுறது, இந்த நிலையை மாத்தினுடணும் அப்படிங்கிறதுக்காக கண்ணனுடைய திருவடிகள் வந்து ஆசிரியித்தார். உடனே கண்ணன் அனுகிரகம் பண்ணி, நீர் குறைஞ்சுட்டே போறீர், குறையாம உம்ம 10 மடங்கு ஆக்கறேன்னார். சத்விருத்தோ பூத்து சச்ச தசகுண புஷ்கலோ நிஷ்கலங்கா, 10 மடங்கு பெருக்கி தன்னோடைய வச்சுனுட்டாராம். கண்ணனுடைய திருவடிகள்ல 10 நகங்கள் இருக்கும் இல்லையோ, சந்திரனாகவே அதை உருவகப்படுத்திட்டார். பெருமானுடைய திருவடிகள்ல நகம் இருக்கு. அவர் ஒற்ற சந்திரனா இருக்கிறவர் இங்க 10 சந்திரன் ஆயிட்டார். அங்க பிறை சந்திரனா இருக்கிறவர் இங்க முழு சந்திரன் ஆயிட்டார். என்ன நகம்ங்கிறது முழு வடிவமா இருக்கும் இல்லையோ, அங்க உடஞ்சுதானே இருக்கணும். ஆக உடசல் இல்லாத முழு சந்திரன் ஆயிட்டார். அந்த இடத்தில் ஒரு கருப்பு திட்டு இருக்கும், ஆனா கண்ணனுடைய திருவடிகள்ல இருக்கிற நகத்தில் திட்டே இருக்காது. அப்ப களங்கமும் தொலைஞ்சு போச்சு, ஒத்த கொம்பா இருந்ததும் தொலைஞ்சு போச்சு, வட்ட வடிவமா இல்லாததும் தொலைஞ்சு போச்சு. இது எந்த கட்டம் இல்லாமல் மதி நிறைந்து இருக்கிறது. ஆக கண்ணனுடைய திருவடித்தாமர்களை பற்றினபடியால் சத்விருத்தோபூத் சசதசகுண புஷ்கலோ நிஷ்கலங்கா என்ன ஆழ்வான் சாதித்தா போலே மதி நிறைந்திருக்கிறது. அப்ப ஆபூர்யமானே பக்ஷேன்னும்படி நல்ல பூர்ணச்சந்திரனும் பிரகாசிக்கிறார், ஞானம் நிறைந்து விட்டது. ஆகையால் செல்வச் சிறுமீர்கள் நீராடப் போதுவீர், எல்லாரும் நீராடுவதற்காக வாருங்கோள்னு அழைத்தாள். யார பிரார்த்திக்க போறோம்னு குழந்தைகள் கேட்டார்கள். 5 அடையாளங்களை சொன்னாள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். இந்த ரெண்டும் கண்ணனுடைய சரித்திரத்தை பற்றினது. கண்ணனெம்பெருமான் எப்படியெல்லாம் சேஷ்டித்தங்களை பண்ணிருக்கானோ அந்த சேஷ்டித்தத்தை சொல்லி நாராயணனே, நீங்க நாராயணனேங்கிறது இப்படி சேர்த்துங்கோ. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் நாராயணனே, யசோதை இளம் சிங்கம் நாராயணனே. நாராயணன்கிறவர் ரொம்ப பெரியவர். ரொம்ப பெரியவர்னா வைகுண்டத்தோல இருக்கோன்னு பயந்து படுவோம் இல்லையோ? இல்ல இல்ல, யசோதை இளம் சிங்கம், நம்ம யசோதைக்கு குழந்தையா பிறந்திருக்கிற நாராயணன். யசோதைக்கு இளம் சிங்கமாக இருக்கிறாரே, சிங்கத்தை கண்டா பயமா இருக்கேன்னா நந்தகோபன் இளம் குமரன். அப்ப குமரனை பார்த்து சந்தோஷப்பட்டுங்கோ. ஒன்னும் குமரன்னு பார்த்து அருகில வாங்கோ, சிங்கம்னு பார்த்து தேஜஸ் இருக்குன்னு தெரிஞ்சுங்கோ. எப்படி வேணும்னாலும் நாராயணன் தான். அப்ப அவனுடைய சரித்திரத்தை சொல்லி என்னென்ன திவ்ய சரித்திரங்களால நம்ம ஈர்க்க முடியுமோ ஈர்த்திருக்கிற நாராயணன் நமக்கு பறை தருவான். சரி, அவர் சரித்திரம் தான் நன்னா இருக்குமா, அவர் நன்னா இருக்க மாட்டாரான்னு கேட்டோம். இருக்கே, கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். கார்மேனி பெருமானுடைய திருமேனி முழுக்க அழகு. அப்ப அவருக்கு நல்ல சரித்திரம் இருக்கட்டும் இல்லாத போட்டோம், அவரை சேவிக்கிறதுக்காகவானும் போய் பிரார்த்திச்சுடுவோம். கார்மேனி மேனி முழுக்க நன்னா இருக்கும்னா கிட்டக்க போனா அங்கம் அங்கமா நன்னா இருக்காதோன்னு கேட்டோம். செங்கண் ஒரு ஒரு அவயவமும் நன்னா இருக்கும். தள்ளி பார்த்தா கார்மேனிங்கிறது அவயவ சோபை, கிட்டக்க போனா செங்கண்கிறது, அதாவது கீழே சொன்னது கார்மேனிங்கிறது சமுதாய சோபை. கிட்டக்க திருக்கண்ணுக்கு போனோம்னா அவயவ சோபை. தள்ளி இருந்து பார்த்தா அழகா இருந்தா அதுக்கு லாவண்யம்னு பேர். கிட்டக்க போய் பார்த்து ஓரோரு அங்கமும் நன்னா இருந்ததுன்னா அதுக்கு சௌந்தர்யம்னு பேர். லாவண்யத்துக்கு திருக்குறுங்குடியில இருக்கார், சௌந்தர்யத்துக்கு நாகப்பட்டினத்துல இருக்கார். நாகப்பட்டினத்துல சௌந்தரராஜ பெருமாள் சேவை சாதிக்கிறார். ருச்சி ஜனக விபவ லாவண்யம் வைஷ்ணவாமனத்திலே பூர்ணம்னு ஆச்சார ஹிருதயத்திலே நாயனார் சாதித்தது திருக்குறுங்குடி நம்பி. லாவண்யம் திருமேனி முழுக்க அழகு, சௌந்தரராஜ பெருமாள் அங்காங்கமான அழகு. இங்க ரெண்டையுமே ஆண்டாள் சேர்த்துட்டாப்போ எனக்கு ஒரு பெருமாள்லாம் போறாது, 108 விதேச பெருமாளையும் சேவிச்சணும். ஆக கார்மேனிங்கிறது திருமேனி முழுக்க அழகா இருக்கிற சௌந்தர்யத்தை சொன்னது. செங்கண்ணுன்னு சொன்னது ஓரோர் அவயவமாக அழகாக இருப்பதை சொன்னது. அப்ப இங்கே செங்கண்ணு சொன்னாள். கடைசி பாசுரத்தில் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலாள்னு முடித்தாள். ஆரம்பிக்கும் போது தீர்த்தமாடணும்னு சொன்னாள். எந்த தீர்த்தமாடுதல்? எங்கெங்கேயோ நதியில போய் தீர்த்தமாடுதல் அல்ல. பெருமான் கண்ணனுடைய திருக்கண்களிலிருந்து குளிர கட்டாட்சிக்கிற அருவியிலே தீர்த்தமாடுதல். ஹஸ்தீச திருஷ்டமிருத விருஷ்டிபிராபஜேதாகான்னு கீழே பார்த்த மொல்லியோ அந்த செங்கண்ணை விடாம ஆண்டாளும் பாடியுள்ளாள். செங்கண்ல தான் பாசுரம் தொடக்கம், செங்கண்ல தான் பாசுரம் முடிவு.
முதல் பாசுரம் கார்மேனி செங்கன்னு தொடக்கம், கடைசி பாசுரம் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால்னு முடிவு. கண்ணுல ஆரம்பிச்சு கண்ணுல முடிச்சு விட்டாள். ஏன் அப்படின்னா கண்ணு தான் கட்டாட்சிக்க வேணும், அதுதான் அமிர்தமயமாக பொழிந்து நம் தாபத்திரயத்தை தொலைக்க வேண்டும். ஆக கார்மேனி திருமேனி முழுக்க அழகு, செங்கண் ஒரு அவயவத்தின் அழகு, கதிர் மதியம் போல் முகத்தான், நிறைய வெப்பத்தையும் கொடுக்கிறான் சூரியன், குளிர்ச்சியும் கொடுக்கிறான் சந்திரன். எப்ப நமக்கு வெப்பத்தை கொடுக்கணுமோ அப்போ, எப்ப குளிர்ச்சியை கொடுக்க வேணுமோ அப்போது அதன்படிக்கு தன்னுடைய திருமுகம் படைத்தவன். பெருமானுடைய திரு முகத்திலேயே ஒரு கண்ணு சூரியன் ஒரு கண்ணு சந்திரன் தான் சாஸ்திரம் சொல்றது. சக்ஷோ சூர்யோ அஜாயத, சக்ஷு அதாவது பெருமானுடைய திருக்கண்கள் சந்திரமா மனசோ ஜாதகா என்னும் சக்ஷோ சூர்யோ அஜாயத என்னும் பெருமானுடைய திருக்கண்களே சூரிய சந்திரன் தான். அது ரெண்டும் படைத்த முகம் படைத்தவனே கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணன். ஆக நாராயணன் எல்லா விதத்திலும் நமக்கு கைங்கரியத்தை கொடுக்கும் சக்தி படைத்தவன், அழகன், நல்ல சரித்திரம் படைத்தவன். அப்படிப்பட்ட நாராயணனே நமக்கே பறை தருவான். பாரோர் புகழப் படிந்து ஏலோர் எம்பாவாய். அவ்வெம்பெருமான் நமக்கு பறையாகிற புருஷார்த்தத்தை கொடுப்பான். பாரோர் புகழ உலகமெல்லாம் இதை கொண்டாட போறது. வாருங்கோள் நீராட போதுவீர் போதுமினோ நேரடியீர்னு தீர்த்தமாடுறதுக்கு அழைத்தார்கள். இங்க நீராட்டம் என்பது வெறும் யமுனையாற்றிலே நீராட்டம் அல்ல, பிரம்மானுபவம். பிரம்மத்தை அனுபவிக்கிறதே தான் நீராட்டம். பகவானுடைய கட்டாட்சத்தில் நனைந்து கொள்ளுவதே தான் நீராட்டம். ஏஷ பிரம்ம பிரவிஷ்டோஸ்மி கிரீஷ்மே சீதமிவக்ரதம். எப்படி கிரீஷ்ம காலத்துல குளிர்ச்சியாகவும் வெப்ப காலத்துல குளிர்ச்சியா, குளிர்காலத்துல வெப்பமா வெது வெதுன்னு குளம் இருக்கும் இல்லையோ, அதே போல பெருமானும் எப்பப்ப நம்ம தாபத்தால ரொம்ப தப்பிச்சு போயிருக்குமோ குளிர இருப்பார். அவரை ரொம்ப அனுபவிச்சு குளிர்ந்து போயிட்டோம்னா கொஞ்சம் தாபத்தையும் கொடுத்துருவார். இப்படி ரெண்டையும் சேர்த்து கொடுத்து நம்மை அனுபவிக்க பண்ணும் நாராயணனே நமக்கே பறை தருவான்னு கூப்பிட, சரி நீராட வருகிறோம், அதற்கு மார்கழி நோன்புன்னு சொன்னீரே, நோன்புக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்னு மற்ற குழந்தைகள் கேட்க, நாட்காலே நீராடுங்கள், அதே போல பரமனடி பாடுங்கள், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டுங்கள், இதெல்லாம் செய்ய வேண்டியவை. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம், அதே போல தீக்குறளை சென்று ஓதோம், மலரிட்டு நாமுடியோம், செய்யாதன செய்யோம், இதெல்லாம் செய்யக்கூடாதவை என்று கிருத்திய அகிருத்திய விவேகம் பண்ணி இரண்டாவது பாசுரத்தாலே ஆண்டாள் சாதித்தாள்ங்கிறது சாரார்த்தம். மேலே சொல்ல வேண்டிய அர்த்தங்களை நாளை காலை 7 மணிக்கு இந்த கோட்டியிலே விண்ணப்பிக்கிறேன். இப்போது முதல் பாசுரம் இரண்டாம் பாசுரம் ரெண்டையும் அனுசந்திக்கும்படி பிரார்த்திக்கிறேன். மார்கழி திங்கள் மதினிழந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரழையே சீர்மல்குமாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப்படிந்து ஏலோரெம்பாவாய். வையத்து வாழ்வீர்காள் நாமுன்னம் பாவைக்கு செய்யும் கிரிசகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்து இன்ன பரமனடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாற்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குருளைச் சென்னோதோம் ஐயமம்பி செய்யும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறண்ணி உகந்து ஏலோரெம்பாவாய்.
மீண்டும் அடுத்த இறை அருட்பகுதியான அனந்தராம தீட்சிதரின் சுந்தரகாண்டத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, கச்சிம்பை சண்முகநாதன் கரோகரா.
விஜயம் என்ற சுந்தர காண்டம், அரும விஜயம் என்ற சுந்தர காண்டம் கேட்பவர்க்கினிய மேன்மை தருமே, கேட்பவர்க்கினிய மேன்மை தருமே.